எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறத ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தேவை. எமர்ஜென்சின்னு என்னங்க? அத்தியாவசியமான தேவைகளுக்கு டக்குன்னு ஒரு இடத்துல வேலை நமக்கு போச்சுங்க, 6 மாதம் வேலை இல்லை, ஒரு வருஷம் கொரோனா வந்தது, வேலை இல்லை, என்ன செய்கிறோம்? ஸோ அந்த நேரத்தில் நம்ம அதை சர்வைல் பண்ணணும், அந்த ஒரு வருஷம் ரன் பண்ணணும். நிறைய பேர் சில தவறுகளை செய்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீடு லோன் போட்டு வாங்கிறது, ரெண்டாவது வீடும் இஎம்ஐயில் வாங்குறீங்க. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஏன்னா அதில் 2.5% லாபம் தான் வரும் அந்த ரெண்டல் இன்கம். அதுக்கு நீங்கள் அந்த பணத்தை ஒரு எஃப்டியில் போட்டாலே இன்றைக்கி 7% வட்டி வரும். யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் இன்கம்மை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. அதே 15 வருஷம் கழித்து வீடு வாங்குங்க, 80% உங்களோட மூலதனத்தை போடுங்க, 20% இஎம்ஐக்கு லோன் வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். உடனே நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது, சார் 15 வருஷம் கழித்து இங்கே ரேட் இவ்வளோ ஆகிடும் அவ்வளோ ஆகிடும். ஏங்க வருமானமும் நமக்கு அதிகமாகிட்டு தாங்க இருக்குது. நம்ம ஏங்க கஷ்டப்பட்டு ஒரு இஎம்ஐயில் போய் லாக் ஆகிட்டு நீ கட்டியே ஆகணும், இன்றைக்கி வேலை போயிடுச்சுன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியல. வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். அதாவது என்ன தலைப்புன்னாங்க, நம்ம நிறைய கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ ஆப்ஷன், இந்த டியூ கட்டணும் சார், இந்த வீட்டு கடன் வாங்கிட்டேன் சார், இந்த கார் லோன் வாங்கிட்டேன் சார், App Loan வாங்கிட்டேன், இந்த Personal Loan வாங்கியிருக்கேன், ஜுவல் லோன் வாங்கியிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள். ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னாங்க, ஒரு 100% லோன் வாங்குறாங்க மக்கள் வாங்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8% car loan, அப்புறம் ஒரு 10% 20% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மார்டேஜ் லோனு, பிஸ்னஸ் லோன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குறாங்க. மீதம் இருக்கிற ஒரு 70% பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஹவுசிங் லோன் தாங்க. இந்த வீட்டுக்காக கடன் வாங்குறவங்க தான் வந்து இஎம்ஐயில் மாட்டிக்கிறாங்க, தன்னோட பொருளாதார சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எதை சம்மந்தமாக நான் பேசுகிறேன்னா, வீடு நமக்கு அவசியம் வேணும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. வீடு அவசியம் வேணும். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு வீடுங்கிறது அவசியம் தேவை. நான் சொல்கிற ஆப்ஷனை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த இஎம்ஐ இல்லாமல், இந்த லோன் டார்ச்சர் இல்லாமல் சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், கேள்விகள் ஏதாவது இருந்தால் சிறப்பாக எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9080274280. சிறப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுதும் உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு 2 ஆப்ஷன் தேர்ந்தெடுத்துக்குங்க. ஆப்ஷன் 1, ஆப்ஷன் 2. வீடு வாங்கணும் அவசியம், வீடுங்கிறது தேவை. ஆப்ஷன் 1லேயும் வச்சுக்கோங்க வீடு வாங்கணும், ஆப்ஷன் 2லேயும் வீடு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத நான் சிறப்பாக ஒரு வீடு பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேங்க. ப்ராக்டிக்கலாக பேசுவோம். இப்போ சென்னையில் ஒருத்தர் வீடு வாங்கணும், ஒரு நார்மலான ஒரு பிலோ மிடில் கிளாஸ் ஒருத்தர் வீடு வாங்கணும்னா இன்றைக்கி சென்னையில் ஒரு வீடோட விலை எவ்வளோங்க? மினிமம் 50 லட்ச ரூபா. சரி, ஹைதராபாத்தில் இருக்காங்க, அவங்க வீடு வாங்கணும்னா இன்றைக்கி 70 லட்ச ரூபா. இதே ஒரு பெங்களூரில் இருக்கிறவங்க ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 75 லட்ச ரூபா. இதே பாம்பேயில் இருக்கிறாங்க, அவங்க வீடு வாங்கணும் தன்னோட தேவைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா 1 கோடி ரூபாய். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விலை இருக்குது. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, அந்த ஈல்டு, அதில் வருமானம் நமக்கு எவ்வளோ வருதுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். எவ்வளோ வருமானம் வருது மேக்ஸிமம்? நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்டை டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வீடு நம்ம வாங்குகிறோன்னா அந்த ரெண்டல் இன்கம் எவ்வளோ வரும்னு சொன்னீங்கன்னா 2.5% வருங்க. குறைஞ்சபட்சம் 3% கீழே தான் வரும். இதுதான் உண்மை. இதில் இந்த மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா மாதம் 2000, 3000, 5000, 10,000 வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 2%, 2.5%க்கு மேலே எந்த ஊரில் எந்த சிட்டியில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வீடு வாங்கினாலும் உங்களோட வருமானம் 2.5%க்கு மேலே வராது. இதுதான் உண்மைத்தன்மை. கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அப்போது ஒரு வீடு வாங்குறீங்கன்னா ஒரு 2.5% தான் இருக்குது. இப்போ ரெண்டு ஆப்ஷன் நான் சொன்னேன் இல்லைங்க. எதுக்காக ஆப்ஷன் 1 சொன்னேன், ஆப்ஷன் 2 சொன்னேங்கிறத இந்த இடத்துல நான் விளக்குறேன். அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, EMI கட்டுறீங்க, ஒரு 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் லோன் போடுறீங்க. போட்டு அதில் 2.5% இன்ட்ரெஸ்ட், 3% இன்ட்ரெஸ்ட் தான் வருதுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த பணத்தை பேர் மினிமம் ஒரு எஃப்டியில் போட்டாலே இன்றைக்கி 7% வரும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஆனால் நீங்கள் அதுக்குன்னு ஒரு வீடை வாங்கி அதுக்கு EMI 25 வருஷம் 30 வருஷம் கட்டுறீங்க. ஒரு 50 லட்ச ரூபா லோன் வாங்கினீங்கன்னா நீங்கள் டோட்டல் கணக்கு பண்ணி பாருங்கள், ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணம் கட்டுவீங்க 20 வருஷம் 25 வருஷத்தில். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, ஆப்ஷன் ஏ வீடு வாங்கணும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா ஆப்ஷன் பிக்கு வாங்க. என்ன ரெண்டாவது ஆப்ஷன்? ஒரு 15 வருஷம் கழித்து வீடு வாங்குங்க. இவ்வளோதான் கான்செப்ட். நமக்கு வீடு வேணும், அதை ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் வீடு வாங்குங்கன்னு சொல்கிறேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, ரெண்டு விஷயமாக பிரிக்கலாம். ஒன்று, நமக்கு வேலை எங்கே செட்டில்மெண்ட் ஆகுது, எந்த இடத்துல நம்ம இருப்போம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் இருக்கிற இதில் சென்னையில் வேலை செய்வோமா, யூஎஸில் வேலை செய்வோமோ, சிங்கப்பூரில் வேலை செய்வோமோ, எப்போ கம்பெனி விட்டு போவான் போக சொல்லுவான்னு தெரியாது நமக்கு. ஸோ நிலையான வேலை இன்றைக்கி கிடையாது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு 15 வருஷம் தள்ளி போடுங்க. அந்த EMI கட்டுற காசை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள். இதுதான் எப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்கிறேன். அதாவது ஒரு 2.5% 3% இன்கம் தான் வருது. அதுக்காக ஒரு 15 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் லோன் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் சில தவறுகளை செய்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீடு லோன் போட்டு வாங்கிறது, ரெண்டாவது வீடும் EMIயில் வாங்குறீங்க. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஏன்னா அதில் 2.5% லாபம் தான் வரும் அந்த ரெண்டல் இன்கம். அதுக்கு நீங்கள் அந்த பணத்தை ஒரு எஃப்டியில் போட்டாலே இன்றைக்கி 7% வட்டி வரும். யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ஃபஸ்ட் ஒரு பேசிக் கான்செப்ட் புரிஞ்சுக்கிங்க. ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு 50 லட்ச ரூபா போட்டு வாங்குறீங்க அப்படின்னா 2.5% ஈல்டு தான் உங்களுக்கு வருதுன்னு சொன்னீங்கன்னா அந்த போட்ட பணத்தை நீங்கள் எடுக்கணுன்னா 25 வருஷம் ஆகும். ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்டை பேசுங்க, இதை தெளிவாக சொல்லுவார். 25 வருஷம் மினிமம் ஆகுங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், வீடு வாங்குங்க, ஒரு 15 வருஷம் தள்ளி போடுங்க, உங்கள் இன்கம்மை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. அதே 15 வருஷம் கழித்து வீடு வாங்குங்க.
80% உங்களோட மூலதனத்தை போடுங்க, 20% இஎம்ஐக்கு லோன் வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். உடனே நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது, சார் 15 வருஷம் கழித்து இங்கே ரேட் இவ்வளோ ஆகிடும் அவ்வளோ ஆகிடும். ஏங்க வருமானமும் நமக்கு அதிகமாகிட்டு தாங்க இருக்குது. நம்ம ஏங்க கஷ்டப்பட்டு ஒரு இஎம்ஐயில் போய் லாக் ஆகிட்டு நீ கட்டியே ஆகணும், இன்றைக்கி வேலை போயிடுச்சுன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியல, காலேஜுக்கு படிப்புக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில, பசங்களை ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு கார் வாங்கிட்டு அந்த லோன் நம்மளால் சரியாக கட்ட முடியல, பர்சனல் லோனு, ஆப் லோனு, அந்த மாதிரி தேவையில்லாத லோன் வாங்கிட்டு மனசுக்குள்ளே ஏங்க டார்ச்சராக நம்ம இருக்கணும். ஒரு 15 வருஷம் சம்பாதிங்க, சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், பக்காவாக பிளான் பண்ணி சேவிங்ஸ் பண்ணுங்கள். 15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 70% 80% பணத்தை போட்டு 20% அல்ல 30% இஎம்ஐ பேங்க்லேருந்து லோன் வாங்குங்க. எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், யோசனை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னாங்க, நமக்கு அந்த இடமும் நமக்கு ஃபைனலைஸ் ஆகிடும். அதாவது எந்த இடத்துல நம்ம வீடு வாங்கலாம், இங்கே வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, சென்னையில் வாங்கலாமா, சொந்த ஊரில் வாங்கலாமா, பெங்களூரில் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு பிளானிங்கும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதனால் வீடு வாங்குறது முக்கியம்தான். ஒரு 15 வருஷம் தள்ளி போடுங்கன்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ தான் கான்செப்ட், ஓகேங்களா? புரியுதுங்களா நான் சொல்கிற கான்செப்ட்டு? ஸோ வீடு வேணும், அது இஎம்ஐ இல்லாமல் வாங்க பாருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு ஒரு வருஷம் வேலை செய்கிறோம், 2 வருஷம் வேலை செய்கிறோம், 3 வருஷம் வேலை செய்கிறோம், பொருளாதாரம் நமக்கு மேலே வரும். ஏதாவது வர வேண்டிய பணம் எல்லாத்தையுமே சேமித்து நீங்கள் வச்சுருந்து அதை வச்சு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீடு வாங்குங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இன்னும் இந்த இடத்துல ஒரு புரிதல் தன்மையோடு நான் உங்களுக்கு டெக்னிக்கலாக பேசணுன்னா ஒரு 3 விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. இந்த 15 வருஷத்தை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா லோன் வாங்காமல் நீங்கள் வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நான் சொல்கிறேங்க. எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறத ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தேவை. எமர்ஜென்சின்னு என்னங்க, அத்தியாவசியமான தேவைகளுக்கு டக்குன்னு ஒரு இடத்துல வேலை நமக்கு போச்சுங்க, 6 மாதம் வேலை இல்லை, ஒரு வருஷம் கொரோனா வந்தது, வேலை இல்லை, என்ன செய்கிறோம்? ஸோ அந்த நேரத்தில் நம்ம அதை சர்வைல் பண்ணணும். அந்த ஒரு வருஷம் ரன் பண்ணணும். வேலை ஏதாவது ஒரு வருஷம் இல்லைனாலும் நம்ம ரன் பண்ணணும். ஒரு 6 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் பேமெண்ட் நமக்கு வேணும். ஒரு குடும்ப சூழ்நிலைகளுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அதை ஃபஸ்ட்டு சேமித்து வைங்க. இது ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டில் இருந்தாலே போதும். இதை தேவைப்பட்டால் மட்டும்தான் எடுக்கணும், எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் எடுக்கணும். இன்கேஸ் சம்பளம் வர லேட் ஆகுது, இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறோம், இல்லை வேறு வேலைக்கு பார்க்குறோம், இல்லை ஒரு படிப்புக்காக நம்ம ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போகிறோம், இல்லை ஒரு டெவலப்மெண்ட் ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறோன்னா அந்த நேரத்தில் மட்டும் இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு உண்டான பணத்தை ஃபஸ்ட்டு சேமிச்சிடுங்க. இதெல்லாம் சேமிக்காமல் நீங்கள் ஹவுசிங் லோன் இஎம்ஐ போயிட்டீங்கன்னா திடீர்னு ஒர்க்கை விட்டு வேலையை விட்டு நீங்கள் தூக்கிட்டாங்கன்னா உங்களால் இஎம்ஐ கட்ட முடியறதில்ல. இதுதான் ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி 70% மக்கள் பாதிக்கப்படுறது இதுதான் காரணம். So first emergency fund ready பண்ணுங்க. இந்த 15 வருஷம் கோல்டன் பீரியட், 15 வருஷம் தள்ளி போடுங்க, அதுக்கப்புறம் வீடு வாங்கலாம்னு பிளான் பண்ணுங்கள். இந்த 15 வருஷத்தில் எமர்ஜென்சி ஃபண்டை ரெடி பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபிக்ஸட் இன்கம்னு என்ன தெரியுங்களா? ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா ஒரு 50 லட்சம் 60 லட்சம் வீடு போட்டு வாங்கினீங்கன்னா 20,000 30,000 இஎம்ஐ கட்டணும். அந்த 20,000 30,000 இப்போ வாங்குகிற சம்பளத்திலே நான் இஎம்ஐயாக கட்டுறேங்கிற மாதிரி ஒரு ஆர்டி ஒன்று போடுங்க. ரெக்கரிங் டெபாசிட் போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க.
30,000 ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் 20 லட்ச ரூபா பணம் இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் வேறு அதிகமாகும். உங்கள் சம்பளம் அதிகமாக அதிகமாக இந்த ஆர்டியை போட்டே வாங்க. ஒரு 15 வருஷம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் கையில், நான் சாதாரணமாக சொல்கிறேன், 5 வருஷத்தில் உங்கள்கிட்ட 20 லட்ச ரூபா இருக்குன்னா 15 வருஷம் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் பொழுது உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கும். ஸோ வீடு வாங்குறதுக்கு ஒரு இன்சியல் தொகை கொடுக்கறதுக்கு யாருக்கிட்டையுமே கடன் வாங்க வேண்டியதில்லை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு ஆர்டி போடுங்க. 5 5 வருஷம் போட்டே வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூலதனம். ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பர்சனலாக வச்சுருங்க. அதை ஒரு எஃப்டியில் தூக்கி போட்டு அப்படியே இருங்க. நம்ம 15 வருஷத்துக்கு அப்புறம் வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் செயல்படுத்துங்க. ரெண்டாவது ஃபிக்ஸட் இன்கம் என்னென்னங்க, ஒரு பிபிஎஃப். ஒரு 60 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிறோம். இப்போ நம்ம வேலைக்கு சேர்ந்தது 27 வயசில் 28 வயசுலன்னா உங்களால் என்ன முடியுமோ ஒரு தொகையை பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டுகிட்டே வாங்க. அந்த பணத்தை எப்போவுமே எடுக்கக்கூடாது. அதை நீங்கள் எப்போ எடுக்கலாம்னா 60 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் போட்டே வாங்க. மிகப்பெரிய தொகை உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப்னு இருக்குது. ஒரு மாதத்துக்கு 12,500 ரூபா போடலாம். ஒரு வருஷத்துக்கு 1.5 லேக்ஸ் போடலாம். உங்களுக்கு வர ஒரு போனஸ்ஸு, தீபாவளி, அந்த இன்க்ரிமெண்ட்டை அப்படியே ஒரு 1.5 லேக்ஸ் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் போட்டிங்கன்னா 60 வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொகை நம்ம கையில் இருக்கும். அதுக்கப்புறமா வேரியபிள் இன்கம், ஒரு சின்ன சின்ன தொகையை கொண்டு வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும். ஏன்னா இப்போ வீடு வாங்கலை, இஎம்ஐக்கு ஒரு எஃப்டி ஆர்டி போட்டு வந்துடுறீங்க. பணம் ஏதாவது ஒரு அடிஷ்னலாக ஒரு 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா ஒரு சின்னதாக ஒரு அவுட்ஸ்கட்டில் ஒரு கோல்டு வாங்குங்க. கொஞ்சம் வெளியில் ஒரு இடத்த வாங்குங்க, காலி இடத்த வாங்குங்க. ஏன்னா 15 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வீடு வாங்கணும், அதுக்கு உங்களுக்கு பணம் வேணும். அதுக்கு ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டில், ஒரு குறைஞ்ச இஎம்ஐலையே இல்லை குறைஞ்ச அமௌண்ட்டில் ஒரு இடம் வாங்குங்க. 15 வருஷத்தில் அது அப்ரிஷியேட் ஆகும். அந்த நேரத்தில் அதை கொடுத்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வேணுங்கிற வீடை லோன் இல்லாமல் சூப்பராக நீங்கள் வாங்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கு தாராளமாக சொல்லுங்கள். வீடு அவசியம் வேணும், நான் வீடு வாங்க வேண்டாம்னு சொல்ல, தயவு செய்து வீடு வாங்க வேண்டாம்னு சொல்கிறீங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. வீடு வேணும். சில emergency fund, fixed income, variable இன்கம்மை ready பண்ணிவிட்டு ஒரு 15 வருஷம் கழித்து நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா EMI இல்லாமல், ஒரு பேர்டன் அதிகமாக இல்லாமல் சிறப்பாக நீங்கள் வீடு வாங்கலாம். உங்கள் வாழ்க்கை ரொம்ப தேவை சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த 15 வருஷம் தள்ளி போகிறதுனால நமக்கு ஒரு குழந்தைகள் இருக்கும். 2 குழந்தைங்களோ 3 குழந்தைங்களோ ஒரு குழந்தைங்களோ, அதுக்கு தேவையான கல்வி நிதிகள், காலேஜுக்கு, அந்த மாதிரி சிறப்பாக அந்த வேரியபிள் இன்கம் வந்து நமக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். நம்மளும் ஒரு 15 வருஷம் கழித்து நம்ம தேவை அப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப, அப்போ இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி, அப்போ இருக்கிற கல்ச்சருக்கு அப்போ இருக்கிற மாதிரி ஒரு வீடு வாங்கிடலாம். இவ்வளோதான் கான்செப்ட்டுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த Personal Loan வாங்குறது, இந்த ஜுவல் லோன் வாங்குறது, பிஸ்னஸ் லோன் வாங்குறது, App Loan வாங்குறது, பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பணம் வாங்குறது, இந்த EMI ஆப்ஷனுக்கெல்லாம் தயவு செய்து போக வேணாம்.
ஒரு தேவையின் அடிப்படையில் ஒரு செயல் செய்யணும், ஒரு லோன் வாங்கணும், அதை சிறப்பாக செயல்படுத்தணும். இன்னும் ஒரு சிம்பிள் கான்செப்ட் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதில் ஒரு 20% மட்டும்தான் இஎம்ஐக்குன்னே போகணும். அதுக்கு மேலே போச்சுன்னா நம்மளால் செயல்படுத்த முடியாது. அந்த 20% தான் அந்த இஎம்ஐக்கு, பர்சனல் லோனுக்கு, ஆப் லோனுக்கு, ஜுவல் லோன் எல்லாத்துக்குமே சேர்த்து அந்த 20% தான் நீங்கள் ஒதுக்கணும். மிச்சம் இருக்கிற 80%ல் ஒரு 25% 30% ஃபிக்ஸட் இன்கம்க்கும் வேரியபிள் இன்கம்க்கும் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணியே ஆகணும். மிச்சம் இருக்கிற 45%லேருந்து 50% உங்கள் இன்கம் தான் உங்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்யணும். இந்த கான்செப்டில் இருந்தால் நீங்கள் வீடு வாங்கலாம். இல்லைன்னா ஃபிக்ஸட் இன்கம் எமர்ஜென்சி ஃபண்டை ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 வருஷத்துலேருந்து 15 வருஷம் தள்ளி போட்டுட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த இஎம்ஐ ஆப்ஷனுக்கு போக வேண்டியதே இல்லை. நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். சந்தேகம் இருந்தாலும் சிறப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நலமாக நான் உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அட்லீஸ்ட் ஒரு சிலருக்கு இந்த பதிவு மனசில் பதியும்னு நான் 100% நம்புகிறேன். சிறப்பாக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.